அதாவது ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு நம்ம பழைய கதையை பேசுறதெல்லாம் வேலைக்காகாது. உலக சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி காந்தி அவர்கள்லாம் நேரு அவர்கள்லாம் வந்து காங்கிரஸ்காரங்க அந்த காலத்துல வந்து எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கும் பொழுது தென்னிந்தியாவுல ஏகப்பட்ட பேர் ராஜாஜி தலைமையில ஏகப்பட்ட பேர்லாம் வந்து சுதந்திரத்துக்காக போராடிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்திலேயே ஒட்டுமொத்தமா பிரிட்டிஷ் இந்தியா அப்படின்னு வெள்ளக்காரனால் இந்தியா, வங்காளதேசம், பாகிஸ்தான் மூணையும் சேர்த்து பிரிட்டிஷ் இந்தியா என்று அழைக்கப்பட்ட அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி ஒட்டுமொத்த இந்தியாவில, ஏன் உலகத்துல பல இடங்களை பல நாடுகளை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கைப்பற்றி இருந்த அந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமா வெள்ளையனை எதிர்த்து போரிடணும், அந்த வெள்ளையனை என்னுடைய சொந்த மண்ணிலிருந்து துரத்தப்பட வேண்டும், அவன் அந்நியன், அவன் துரத்தப்பட வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக வெள்ளையனை எதிர்த்து உலக உலக அளவிலே உலக அரங்கிலே குரல் கொடுத்த ஒரே ஒருத்தன் யார் என்று பார்த்தால் முக்குலத்து சமுதாயத்தினுடைய சிங்கம் பூலித்தேவன் மட்டும்தான். அதாவது வரலாற்றில் சுதந்திர போராட்டத்தில் பங்கு அப்படின்னா ராஜாக்கள் காலத்திலே மிகப்பெரிய ராஜாக்கள் எல்லாம் வடநாட்டிலே இருக்கக்கூடிய ராஜாக்கள் பல ராஜாக்கள் எல்லாம் கர்நாடகாவிலே, ஆந்திராவிலே, வடநாடுகளில் இருக்கக்கூடிய ராஜாக்கள் எல்லாம் மண்டியிட்டு ஆங்கிலேயனுக்கு சரணடைந்த அந்த காலகட்டத்திலே ஒரு குறுநில மன்னனாக நமது வீரத்திற்கு பெயர் போன திருநெல்வேலி பகுதியிலே பிறந்த அந்த மாபெரும் சிங்கம் தான் பூலித்தேவன். உலக அரங்கிலே முதன்முறையாக வெள்ளையனை எதிர்த்து குரல் கொடுத்தவர். ஆனால் வரலாறிலே அது மறைக்கப்பட்டிருக்கிறது. வரலாறிலே யார் சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்தவர் என்று சொல்கிறார்கள்? வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மை என்று பார்த்தால் அது கிடையாது. அதை எங்கே வேண்டுமானால் நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். அதற்கான ஆதாரங்கள் என்னிடத்திலே இருக்கிறது. உண்மையாக உண்மையான வீரன் யார் என்று கேட்டால், உண்மையான சுதந்திர போராட்டத்துடைய தியாகி யார் என்று கேட்டால், ஒட்டுமொத்த இந்தியாவிலே சுதந்திர போராட்டத்திற்காக குரல் கொடுத்து வெள்ளையன்